உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தின் மூலம் சொந்த தொழில் செய்ய முடியாத ஒரு ஜாதகம். நான் இருப்பது தொழிலதிபர்கள் வசிக்கக்கூடிய 3500க்கு மேற்பட்ட பனியன் ஃபேக்டரி இருக்கக்கூடிய ஊரில். கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே தொழிலதிபர்களுடைய ஜாதகம்லாம் எப்படி இருக்கும்னு நிறைய அனலைஸ் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு ஜாதகருக்கு சொந்த தொழில் பண்ண வேண்டுமே ஆனால், இப்போ என் ஜாதகம்லாம் சுய தொழில் பண்ண முடியாத ஜாதகம், அதனால தான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். 10ஆம் இடம், 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றிருந்தாலோ, 10ஆம் பாவாதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தாலோ, 3ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றிருந்தாலோ அல்லது நீசம் பெற்றிருந்தாலோ வேலையாட்களை வச்சு வேலை வாங்க முடியாது. 3ஆம் இடம். லக்னாதிபதி 6, 8, 12 அல்லது நீசம் பெற்றிருந்தாலோ, ஏன்னா லக்னம் தானே தீர்மானிக்கிறது. என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம், லக்னம்தான் வழிநடத்தக்கூடியது, லீடர்ஷிப். லக்னத்தில் தீய கோள்கள் இருந்தாலோ தீய தசாபுத்திகள் நடந்தாலோ அவர் சுய தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு மீறி அவர் செய்தால் கடன்காரனுடைய திசை நடக்குமேயானால் பெரிய கடனாளியாக ஆகிவிடுகிறார். இது ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இது போன்ற கிரக அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் சுதாரித்து கொண்டு தன்னுடைய மனைவி பெயர்லேயோ அல்லது கணவன் பெயர்லேயோ அல்லது கூட்டுத் தொழிலோ செய்யலாம் இல்லையா? இதான டேக் டைவர்சன். ஒரு மனிதன், நான் யார்கிட்டையும் வேலை செய்ய முடியாது, நான் வேலை வாங்கி தான் பழக்கம், அப்போ நான் சொந்த தொழிலை தான் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாருன்னு வைங்க. என்ன மாதிரி சில எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி தொழில் நகரத்தில் ஜாதகம் பார்த்து அனுபவம் பெற்றவர்கள்ட்ட நீங்கள் போய் பார்க்கும் பொழுது அவர் இந்த லாஜிக்கெல்லாம் சொல்கிறாருன்னு கவனிங்க. மறுபடியும் சொல்கிறேன், 10 குடையவன் கர்மா, மறைவு சாணத்தில் இல்லாமல் இருப்பது, 10ஆம் பாவகம் கெட்டு போகாமல் இருப்பது, லக்கணம் கெடாமல் இருந்து லக்னாதிபதியும் கெடாமல் இருந்து ஜீவனக்காரகன் சனி கெட்டு போகாமல் இருந்து முயற்சி ஸ்தானாதிபதி வேலையாட்கள் ஆள் அடிமை வித்தை ஆட்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய மூன்றாம் பாவாதிபதி நன்றாக இருக்குமேயானால் business நல்லா இருக்கும். இல்லை என்றால் டோட்டலாக அது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பது என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. சரிங்களா? பாடுபட்டு சேர்த்து வைத்த முன்னோர்களுடைய சொத்துக்களை அதை பிளட்ஜ் பண்ணி அடமானம் வைத்து அந்த பணத்தில் தொழில் ஆரம்பித்து நஷ்டமானவர்கள்லாம் எவ்வளவோ பேர் திருப்பூரில் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்று நீங்கள் சொந்த தொழில் செய்ய வேண்டுமேயானால் நான் சொன்ன இந்த லாஜிக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்து நன்றான நல்ல திசை புத்தி நடக்குமேயானால் தாராளமாக சொந்த தொழிலில் 300 பேர் 400 பேர்லாம் இறங்கி வேலை செய்வாங்க. அதே நேரத்தில் அந்த கிரக நிலைகள் கெட்டு இந்த உதாரண ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணி நஷ்டமானவருடைய ஜாதகத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க. இவர் ஒரு ஆண் ஜாதகம். 20/9/1971 ஆண்டு, துலாம் லக்கணம், உத்திர நட்சத்திரம், 4ஆம் பாதம், கன்னி ராசி. சரிங்களா? பிறந்த ஊர் திருப்பூர். இவருக்கு தற்சமயம் சனி என்ற ஒரு திசை நடக்கிறது. இந்த குருமகா திசையிலேயே சொந்தமாக business பண்ணி கடனாளியாகி தொழிலை விட்டு விட்டவர். சனி திசையில் அமைதியாக என்ன செய்வது என்று அறியாமல் என்னுடைய வழிகாட்டுதலின் பெயரில் மனைவினுடைய ஜாதகத்தில் அவருடைய பெயரில் வாங்க விற்க தொழில் செய்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்க்கலாம். முதல்ல லக்னத்தில் எந்த கோள்களும் இருக்கக்கூடாது. அப்போது இவர் மிகச்சிறந்த அற்புதமான எந்த விதமான குழப்பம் இல்லாத ஒரு மனிதர். லீடர்ஷிப் அதுக்கு தகுதி வாய்ந்த மனிதர். அந்த லக்னத்துக்கு அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அந்த லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் நீசம் பெறுகிறார். புரிகிறதா?
எப்போ லக்னாதிபதி 12ஆம் இடத்துக்கு போகிறதோ அந்த ஜாதகர் அடுத்தவருடைய நலனுக்கும் அடுத்தவருடைய முன்னேற்றத்திற்கும் பயன்படக்கூடியவர். தன்னலம் அப்படிங்கிறது இவர் ஜாதகத்தில் இல்லை. தன்னலமற்றவர்கள் என்ன செய்வாங்க? அடுத்தவங்களுடைய தொழிலை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அதில் ஒரு வருமானம் பார்த்துட்டு போகிறவங்களும் திருப்பூரில் இருக்காங்க. அவங்களாம் முதலாளிகள் கிடையாது. முதலாளி வரிசையில் முதலாளி மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க தான் மேனேஜராக இருப்பாங்க. இது ஒரு மேனேஜராக இருக்கக்கூடிய ஜாதகம். ஆனால் இவர் ஜாதகம் பார்த்து தொழில் ஆரம்பிக்கலை, ஆரம்பித்து நஷ்டமானதுக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்க்கிறார். சரிங்களா? அடுத்தது 10ஆம் பாவகம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானாதிபதி 10க்குடையவன் 12ஆம் இடத்தில் மறைகிறார். எப்போ 10ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்துல போய் மறைகிறதோ சொந்த தொழில் பண்ணி ஒரு காலத்தில் அது டெட்லைனுக்கு போயிடும். விரயம், நஷ்டம், லாஸ். அந்த விரயம், நஷ்டம், லாஸ் அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்துறது அவருக்கு நடந்த தசா புத்தி. இப்போ அவருக்கு என்ன தசா புத்தி நடந்தது? சூரியன், உதாரணமாக சந்திரன் 10, செவ்வாய் 17, ராகு 17 10 27 8 35. 35 வயசுல இருந்து 51 வயசு வரைக்கும் அவருக்கு குருமகா திசை நடந்தது. இந்த குரு இந்த லக்னத்திற்கு யார் அப்படின்னா கடன்காரன். அப்ப கடன் வாங்கினீங்களான்னா நிறைய கடன் வாங்கணும், கடன் தான் சார் ஆச்சு அப்படின்னாரு. கடன் ரெண்டாம் பாவக தொடர்பில் இருக்கும்பொழுது சொத்து பத்திரத்தை அடமானம் வைத்து கடன் வாங்கி இருக்கிறார். சரிங்களா? அந்த 51 வயசுக்குள்ளாரையே அவருடைய சொந்த தொழிலெலாம் லாஸ் ஆகி ஸ்டாப் ஆகக்கூடிய கண்டிஷன் வந்தாகிவிட்டது. அடுத்தது இந்த கடங்காரன் என்பவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னா சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த சனி என்பது இந்த ஜாதகத்திற்கு 5ஆம் பாவாதிபதி. 5ஆம் பாவாதிபதி நட்சத்திரம் பெற்று அஞ்சுக்குடையவன் 8இல் வக்கரம் பெற்று விட்டதால் இவர் போட்ட பேட்டர்ன், எல்லாருமே பிஸ்னஸ்க்கு ஒரு பேட்டர்ன் போடுவாங்க இல்லையா, இந்த தொழிலை எப்படிலாம் வழி நடத்தணும், எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு. அது மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது 5 குடையவனும் கெட்டு. 5ஆம் பாவாதிபதி தானே ஒரு குடும்ப தலைவன் அப்படின்னா 5 குடையவன் நல்லா இருந்தனா நல்ல வழிகாட்டி. அதே 5 குடையவன் கெட்டுருச்சுன்னா போடுற பேட்டர்ன் தப்பாக போயிடும். அப்போது நான் கேட்டேன், கடங்காரனுடைய திசை நடக்குது, நீங்கள் போட்ட வழிமுறைகள் இது எல்லாமே தப்பு தப்பாக போயிடும். அதாவது பிள்ளையார் பிடிக்க போக குரங்கு வந்த கதையாக இருக்குமே என்றால், நான் எல்லாமே பண்ணது எனக்கு என் மனசாட்சிக்கு கரெக்டாக தெரிஞ்சது, எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டாக நடந்தது. ஏன் ஆப்போசிட்டாக நடந்தது? வாங்க, அதாவது ஜீவனஸ்தானத்தில் கேது, கேது என்பது பன்முகத்தன்மையுடைய ஒரு கிரகம், ரெட்ரோகிராட், ரிவர்ஸ் பிளானட், எதிர்மறையாக சுத்தக்கூடியது. அந்த கேது 10இல் இருந்தால் தொழில் வகையில் நிரந்தரமான ஒரு வெற்றியை கொடுக்காது. கேது எந்த இடத்துல இருக்கோ அந்த வீட்டுக்கு அதிபதியை பிரதிபலிக்கும். சந்திரனை பிரதிபலிக்கும் பொழுது சந்திரனும் இந்த லக்கணத்திற்கு 12இல் லக்னாதிபதியோட சேர்ந்து டோட்டலாக இதுவும் கெட்டு போச்சு. லக்னாதிபதியும் கெட்டு, 10ஆம் பாவகமும் கெட்டு, 10ஆம் பாவாதிபதி சந்திரனும் கெட்டு 12இல் ஜீவனக்காரகன் சனி அதுவும் 8ஆம் இடத்தில் கெட்டு, வழிநடத்தக்கூடிய உபதேசத்தை கேட்கக்கூடிய ஜோசியம்லாம் பார்க்கலாங்கிற எண்ணம் வரக்கூடிய 5ஆம் பாவாதிபதியும் கெட்டு, இத்தனை கிரகங்களும் இந்த ஜாதகத்துல கெட்டு இருந்ததுனால 8/5/2023க்கு முன்னாடி அந்த குருவனுடைய திசையில ராகுனுடைய புத்தியில அந்த ஜாதகர் தொழிலை விட்டு வெளியே வர்றார். ராகு என்பதும் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த காலகட்டங்கள் எல்லாமே டோட்டலா மைனஸ், நஷ்டம். அதற்கு இவர் கௌரவமாக ஒரு இடத்துல சொந்தமாக business பண்ணி லாஸ் ஆனாலும் ஏதோ ஒன்று வாழ்க்கையில் அடுத்த சொல்யூஷன் ஒன்று வேணும் இல்லையா? அதுதான் 7ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்று 4ஆம் இடத்தில் நின்று 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தன்னுடைய மனைவியை ப்ரொப்பரேட்டராக ஒரு ட்ரேடிங் வாங்க விற்க என்பதை ஆரம்பித்து இப்பொழுது அவர் இதே திருப்பூரிலேயே அந்த வாங்கி விற்கக்கூடிய செகண்ட்ஸ் அப்படிங்கிறதும் அதே மாதிரி சர்ப்ளஸ் ஐட்டங்களும் விற்பனை செய்யக்கூடியவராக இப்போது ஏதோ கடனை கட்ட முடியவில்லை இல்லாத சூழ்நிலை இழந்தாலும் தினப்படி அவர் வாழ்வாதாரத்திற்கு அவருக்கு வழிகாட்டியது அவருடைய மனைவியினுடைய அமைப்பு. எனவே நேயர்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு ஒரு பிராப்தம் இந்த சொந்த தொழிலில் இல்லை என்று இருந்தால் இவருக்கு நாம் ஏழுக்குடையவன் வலிமையாக இருக்கும் பொழுது மனைவியினுடைய பெயரில் அந்த வியாபாரத்தை ஆரம்பித்து கொடுத்து ஓரளவுக்கு கௌரவமான முறையில் அனுதினமும் வருமானம் ஈட்டக்கூடிய நிலையிலே அவரை நாம் வழிநடத்தி சென்றோம். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தவுடன் அந்த ஜாதகர் யார், அவர் என்ன மாதிரி காரில் வந்தார், அவர் எந்த மாதிரி அவர் சொத்துக்கு அதிபதினா பார்க்கக்கூடாது.
அவர் ஜாதகம் எப்படி இருக்கிறது அதை மட்டும்தான் நம்ம நோக்க வேண்டும். தொழில் ஸ்தானம், தொழில் அமைப்பு, அதே மாதிரி லக்கணம், லக்னாதிபதி நீசம், தொழில் காரகன் சனி 8இல் மறைவு, இப்படி கடங்காரனுடைய திசை துலாம் லக்கணத்திற்கு குரு நன்மை செய்யாது. அதே மாதிரி கன்னி ராசிக்கும் அந்த குரு பாதகத்தை செய்யக்கூடியது. ஆக கரெக்டாக செக் பாயிண்ட் வச்சு குரு திசையில் ராகுனுடைய புத்தியில் அவருடைய தொழில் ஸ்டாப் ஆகி நின்று போகும். எனவே வருங்கால ஜோதிடர்கள், இந்த ஜோதிட ஆர்வலர்கள்லாம் அப்போ என் வாடிக்கையாளர்கள் நம் ஜாதகத்தை சுயமாக சொந்த தொழில் பண்ண வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் அல்லது தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த ஜாதக அமைப்பு வலிமையாக இருக்கிறதா அப்படின்னு இருந்தால், இவர் ஏன் ஜாதகத்தை தொழில் முடிந்த பிறகு, தொழில் நஷ்டமான பிறகு, அப்போ கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் ஏன்? சில விஷயங்கள் நடக்குமேயானால், நடந்து முடியுமேயானால் அது மாறாத விதி. அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இவர் மாதிரி கடைசியாக வருவாங்க. மாறும் விதி என்று ஒன்று இருக்குமேயானால் அவர்கள் என் மாதிரியான ஜோதிடர்களை போய் பார்த்து நம்ம பேரில் ஆகாது அப்படின்னா விட்டுறலாம், வேறு யார் பேரில் சொந்த தொழில் பண்ணலாங்கிறத ஜாதகத்தை எடுத்திருப்பாங்க. புரிகிறதா நேயர்களே? இது போன்று ஒரு பயன் தரக்கூடிய ஒரு வீடியோக்கள் உதாரண ஜாதகம் மூலம் உங்களுக்கு இனி வருங்காலத்தில் வர இருக்கிறது. அதை கண்டு பயனடையுங்கள். என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.